அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலையை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக படிப்படியாக குறையும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் அதிகமான வெயிலாக இருக்கும். அதாவது இன்னைக்கு தேதி ஆறு ஏழாம் தேதி, இன்றைக்கும் நாளைக்கும் சற்று ஒரு அதிகமான வெயிலாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் அதிகபட்சம் நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் பதிவாகுங்க. அதிகபட்சம் இந்த குறிப்பாக இந்த உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தென் உள் மாவட்டம், மதுரை, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கும் நாளைக்கும் சற்று ஒரு அதிகமான வெயிலாக இருக்கும். நாற்பது டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக பதிவாகும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அதிகபட்சம் பதிவாகும். ஆனால் மே மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே நம்ம தமிழகத்தில் வெயில் வந்து படிப்படியாக படிப்படியாக குறைந்து காணப்படும். அதாவது அதிகபட்சம் எட்டாம் தேதிக்கு மேலே நாற்பது டிகிரி, அதாவது நாற்பதுலேருந்து நாற்பத்தொரு டிகிரியும் அதிகபட்சம் பதிவாகும். இனிமேல் நாற்பத்தி ரெண்டுனா தொடாதீங்க. இனிமேல் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தைந்துலாம் போகாது. இனிமேல் அதிகபட்சம் எட்டாம் தேதிக்கு மேலே நாற்பத்தி ஒன்று, அதிகபட்சம் நாற்பத்தி ஒன்று தான் அதிகபட்சம் தொடுன்னு நினைக்கிறேன். நாற்பது டிகிரி கண்டிப்பாக தொடும். இனிமேல் நம்ம தமிழகத்தில் வெயில் வந்து குறைவது உறுதியாகிவிட்டது. நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகமாவது உறுதியாகிவிட்டது. அதாவது வெயில் குறையும், மழை அதிகமாகும். அடுத்து நம்ம மழைப்பொழிவு பார்த்துட்டோம். நம்ம தமிழகத்தில் நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் சரியான மழைங்க. நேற்றைக்கு திண்டுக்கல்லை மையமாக வைத்து, அதாவது திண்டுக்கல்ல அந்த தென் மாவட்டம் மணப்பாறை, திண்டுக்கல், தேனிங்கெல்லாம் மழை பெய்யுது. ஏழு மாதங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழு மாதம் மேலே ஆயிடுச்சு. வடகிழக்கு பருவமழை அங்கே வந்து மழை கொடுக்கல. அதனால கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் எட்டு மாதங்கள் மேலே ஆயிடுச்சு. இப்போ நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த அந்த இடத்துல மழை பெய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு வலுவான மழையாக இருக்கும். ஒரு கண்டிப்பாக அதிகமான சூறாவளி காற்று, வலுவான ஒரு கனமான ஒரு ஒரு மழையாக இருக்கும். ஆலங்கட்டி மழைங்கெல்லாம் கண்டிப்பாக பெய்யும் சொன்னோம். நேற்று அறிவித்தபடியே பெய்திருக்கிறது. நேற்றைக்கு வந்து திண்டுக்கல், மணப்பாறை, தேனி மாவட்டம் முழுவதும் நேற்றைக்கு நல்ல பரவலான மழை பெய்திருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதி முசிறி வரைக்கும் நல்ல மழை பெய்திருக்கிறது. ஆனால் அந்த திருச்சி வரைக்கும் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான காற்று, அதாவது எப்போதும் இந்த அந்த மழையாக மாற்றுவதற்கு தெண்டலுக்கு ஒரு கடல் காற்று நுழையணும். கடல் காற்று நுழைந்தால் தான் மழையை வந்து தீவிரப்படுத்த முடியும். நேற்றைக்கு வந்து கடல் காற்று குறைவாக நுழைய ஒரு வலுவான காற்று நேற்றைக்கு வந்து டெல் டெல்டாவில் குறிப்பாக இந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை, இந்த டெல்டா கடலோர மா மாவட்டம் வழியாக வலுவான காற்று வந்து இருந்தது. ஐம்பது கிலோமீட்டர் மேலே நேற்று வந்து தென்றல் காற்று வலுவாக வீசியது. அந்த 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 தென்றல் கடல் காற்று என்ன பண்ணுச்சுன்னா அந்த மழை வந்து தஞ்சாவூர் வரைக்கும் வர வேண்டிய மழை வந்து அது அப்படியே இன்னும் நாமக்கல், சேலம் மாவட்டம் தாண்டி அது அந்த பக்கம் தருமபுரி வரைக்கும் நேற்றுக்கு வந்து மழை கொடுத்து விட்டது. அதே போல் நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும் நேற்றைக்கு நல்ல பரவலான மழை பெய்திருக்கிறது.
இன்னும் நம்ம தமிழகத்தில் மழை பெய்யாத மாவட்டங்கள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், கடலோர பகுதி, சென்னைக்கெல்லாம் இன்னும் மழை பெய்யாமல் இருக்குது. அதே போல் புதுச்சேரி, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம் கூட இன்னும் மழை பெய்யாமல் இருக்குது. கண்டிப்பாக மழை உண்டுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை, கனமழை காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், இனிமேல் உள் மாவட்டத்தில் அதிகமான மழை இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த உள் மாவட்டம் குறிப்பாக கரூர், சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகா, வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், மதுரை உட்பட மற்றும் இந்த புதுக்கோட்டை மாவட்டம், மேற்கு பகுதி, டெல்டா உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு இன்னும் தீவிரமடையுங்க, அதிகமாகும். எனவே தயவு செய்து கவலையை விட்டு தள்ளுங்க. மழை கண்டிப்பாக உண்டுங்க. உங்கள் இடத்துல மழை கண்டிப்பாக பெய்யும். ஆனால் இடம் மாறி இடம் மாதிரி தாங்க பெய்யும். எப்போதுமே இந்த கோடை மழை வந்து நம்ம வந்து ஒரு கோவப்படக்கூடாது. என்ன சார் இது அங்கே அங்கே மழை பெய்யுது, நேற்று மதுரையில் மழை இல்லை, அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கோவப்பட்டாங்க. நேற்று மதுரையில் ம என்ன சார் இது மதுரையை ஒதுக்கிருச்சு, என்ன காரணம், அங்கங்கே மழை பெய்யுது, எங்கள் ஊரில் ஒதுக்கிருச்சு, மதுரை தான் முக்கியம், ம மதுரையில் மழை பெய்யல என்னாச்சு அப்படின்னு கே கேட்கலாம். அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. கோவம் ஏன்னா கோபம் படாதீங்க, கண்டிப்பாக கோபத்தையெல்லாம் விட்டு தள்ளுங்க. கண்டிப்பாக மழை வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். கண்டிப்பாக மதுரையெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மதுரை தான் மையமாக வைத்து பெய்ய போகுது. அதாவது இப்போ வந்து மதுரை ஒதுக்கிருச்சு நேற்றுக்கு, ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஏழாம் தேதிக்கு மேலே எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மதுரை தான் மையமாக வைத்து பெய்ய போகுது. இனிமேல் மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, தேனி இந்த தென் உள்பகுதி தான் அதிகமாக மழை இருக்கும். இந்த சிவகங்கை, மானாமதுரை, மதுரை மாவட்டம் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு வலுவான மழை இருக்கும், ஒரு கனமான மழை, பலத்த சூறாவளி காற்று, இடும்லாம் வலுவாக இருக்கும். எனவே கண்டிப்பாக கவலை விட்டு தள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை மிக சிறப்பாக இருக்கிறது. அதே போல் வட மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. க சென்னைக்கும் மழை இருக்குது. புதுச்சேரி, இந்த சென்னைக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும், ஒரு எட்டாம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்க க கண்டிப்பாக எதிர்பாருங்க. க கண்டிப்பாக மழை இருக்குது. சென்னை, புதுச்சேரி, நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேதாரண்யம் கூட இன்னும் மழை தொடாமல் இருக்குது. காரணம்னு கேட்டிங்கன்னா வலுவான காற்று வீசி கொண்டிருக்கிறது. இப்போ வந்து தென்றல் காற்று அப்படிங்கிறது கடல் காற்று. இது வந்து இது நுழைந்தாதான் மழை வந்து உண்டு பண்ணும். இந்த காற்று வந்து குறைவாக நுழையாமல் அளவுக்கு மீறி நுழைகிறது. அதாவது ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசுகிறது தினசரி. வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த கடலோர மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று, தென்றல் காற்று மாலை இரவு. இப்போ கண்டிப்பாக ஏழாம் தேதிக்கு மேலே கடல் காற்று ஒரு குறைந்த, அதாவது ஒரு வலு குறைந்த ஒரு காற்று நுழையும். ஏன்னா கடலோரம் மழை வரணும்னா அது வந்து நள்ளிரவு தான் ஆகும். நள்ளிரவு அதிகாலை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கடல் காற்று அப்போ தான் குறைந்து காணும். நள்ளிரவு தான் அது படிப்படியாக ஒரு ப பதினோரு மணிக்கு மேலே தான் கடல் காற்று நுழைவது கொஞ்சம் தடைபெறும். அப்போ தான் மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் முழுவதும் மழை கொடுத்து இறுதியாக கடலோரம் வரும். ஏன்னா கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு மழை உண்டு. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் கூட நல்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா அந்த கடலோர மாவட்டம் முழுவதும் மழை உண்டுங்க. கண்டிப்பாக மழை இருக்கிறது.
எனவே தயவு செய்து பொறுமையாக இருக்கணும். நம்ம எவ்வளோ நாள் காத்திருந்தோம். கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. இன்னும் சில நாட்களில் இன்னைக்கு நாளைக்கு மட்டும் கடலோர மாவட்ட ம மழை வாய்ப்பு குறைவு. எட்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை உண்டு. எட்டாம் தேதிக்கு மேலே மே மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக சென்னை, புதுச்சேரி அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக உள் மாவட்டங்களுக்கு மழை உறுதிங்க. குறிப்பாக இந்த உள் மாவட்டம், குறிப்பாக இந்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா பெங்களூரு, ஒசூர், நீலகிரி மாவட்டம் மற்றும் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், பல்லடம், ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி, த தருமபுரி, சேலம், நாமக்கல், ஏற்காடு, ஆத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மது மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், தென் உள் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், இந்த இடங்கள், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடையும். அதாவது நேற்று திண்டுக்கல்ல பெய்தது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அநேக இடத்துல திண்டுக்கல் மழை பெய்தது போல் அதே போன்ற மழை வந்து இன்னும் அதிகரிக்கும். அதாவது நேற்று திண்டுக்கல்ல வந்து வலுவான சூற சூறாவளி காற்று ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசியிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன சார் இது மழை இப்படி பெய்யுது, ஒரு வலுவான ஒரு புயல் காற்று போல் ஏதோ ஒரு புயல் கரை கரை கிடக்கிறது போல் மரங்களை சாய்க்கும் அளவிற்கு அதிகமான காற்று இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த கோடை மழை என்னாலே அதிகமான காற்று தாங்க இருக்கும். கண்டிப்பாக இந்த காற்று வந்து எதனால் வீசுன்னு கேட்டிங்கன்னா அன்னன்னைக்கு அடிக்கக்கூட வெயில், அதாவது இந்த வெயிலால் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து வான ஒரு வெற்றிடமாக மேலே போய் சேரும். ஆனால் கீழேயும் வெற்றிடம் ஏற்படும். தரையிலும் அதிகமான அந்த புழுக்கம் அதிகம் பார்த்துருப்பீங்க. மதியானாலே காற்றே சுத்தமாக அடிக்காது, ஒரு நிசத்தமாக அமைதியாக இருக்கும். அந்த அந்த அதற்கு பெயர் தான் அந்த வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை நிரப்ப என்ன பண்ணும்னா மாலை இரவு நேரத்தை கடல் காற்று உள்நுழைந்து மழையாக மாற்றும். அந்த மழையாக மாறும் பொழுது தரை மீது மதியம் தரை மீது அந்த உயர்ந்த அந்த தரை வெப்பத்தை வெற்றிடத்தை ஏற்படுத்த மதியம் வெயிலால வெற்றிடம் ஏற்பட்டிருக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப அந்த கடற்காற்று உள்நுழைந்து மழையாக மாற்றும். மதிய நேரத்தில் மழையாக பெய்யும் பொழுது அந்த சூறாவளி காற்றும் வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஒரு வலுவான ஒரு காற்றாக வீசும். அதான் அந்த சூறாவளி காற்று. இது வந்து எப்போதுமே நம்ம கோடை மழை என்றால் அப்படிதாங்க இருக்கும். கோடை மழை என்ற என்றாலே இந்த சூறாவளி காற்று அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இடி மின்னல் அது பயங்கரமாக இருக்கும். எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை ரொம்ப நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இனிமேல் மழைப்பொழிவும் நம்ம தமிழகத்தில் இதை விட அதிகமாகும். வட மாவட்டம், தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு பதினேழு நாட்களுக்கு மழை தொடரும். இதனால் நம்ம எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்கும். மழை பெய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் பொழுது வீடியோக்கள் அதிகமாக எடுக்க வேண்டாம். பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே இருங்க.
இனிமேல் தினசரி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இதை விட தீவிரமாகும். இதுவரைக்கும் மழை ஒதுக்கியிருந்தால் கவலை விட்டு தள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடம் மாறி இடம் மாறி மழை பெய்யும் பொழுது ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றி.